Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஐஸ்வர்யா சொன்னதுனால அனாமிகாவுக்கு ஜெயிலில் நல்ல கவனிப்பு கிடச்சிக்கிட்டு இருக்கு. அடுத்து வீடியோ காலில் பேசும்போது நீ செஞ்ச தப்புக்கெல்லாம் நல்லா தண்டனை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கு அனாமிகா இருந்துக்கிட்டு நான் இப்போ திருந்திட்டேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசிட்டு ரெண்டு பேத்துக்குள்ளார வந்து ஆர்கியூமெண்ட் நிறைய நடக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா கவனிக்க சொல்கிறாங்க. அனாமிகாவை வந்து அங்கே ஜெயில் வார்டன் வந்து நல்லா கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சித்ரா கௌதமும் நாடகம் போடுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ அவங்க சிரிச்சுக்கிட்டே ரூம்குள்ளார வந்ததுக்கப்புறம் நம்ம போட்ட நாடகத்தை எல்லாரும் நம்பிட்டாங்க, நம்ம நினச்ச மாதிரியே பிளான் போய்கிட்டு இருக்கு, நம்ம எப்படியாவது நம்ம நினச்சதை சாதிக்கணும்னு சொல்லி ரூம்குள்ளார வந்து அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக அப்படியே சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. இப்போ சூர்யா வந்து பாம்பேக்கு போகிறேன்னு சொன்னார்ல பிஸ்னஸ் விஷயமா, அதுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காரு. மகா ரொம்ப கோவமாக இருக்காங்க. அடுத்து அவங்களுக்குள்ளார நிறைய எமோஷனலாக அப்படியே ரொமான்ஸாக நிறைய பேசிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா மகா நல்லபடியாக நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இப்போ மகாக்கு என்ன பயம்னா சூர்யாவும் கிளம்பி போயிடுறாரு. இந்த நேரத்தில் ஐஸ்வர்யா வர சொல்லியிருக்காமே, என்ன மாதிரி பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து நிறையாவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஐஸ்வர்யா பார்த்தோம் அப்படின்னா வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. நான் வந்து நம்மளோட திட்டத்தில் தோத்துட்டேன், இந்த மாதிரி அவங்க மாறாத திருந்தாத ஜென்மமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, சரிம்மா பரவாயில்ல, இந்த நேரத்தில் நீ இங்கே இருக்க வேணாம், ஏன்னா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, எந்த நேரத்தில் வேணால் அவங்களுக்கு குழந்தை பிறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இந்த இடத்துல நீ இருக்க வேணாம், நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோடீஸ்வரியும் அதே நேரத்தில் பார்த்தோம்னா மகாவோட அப்பாவும் அவங்க வந்து அவங்கள அங்கேருந்து கூப்பிட்டுக்கிட்டு கிளம்புறாங்க. அப்போ ஐஸ்வர்யா ரொம்ப ஃபீலிங்கோட தான் அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ எல்லாம் துணிமணிலாம் எடுத்து வச்சு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா மகா வீட்டில் ராஜலட்சுமி வந்து எல்லாத்துக்கிட்டையும் அரேஞ்ச் பண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஐஸ்வர்யா வந்துருவாங்க, நீங்கள் அதை செய்யுங்க நீங்கள் இதை செய்யுங்கன்னு சொல்லி காயத்ரி கிட்ட சொல்கிறாங்க, விஜய் கிட்ட சொல்கிறாங்க, பிரபா கிட்ட சொல்கிறாங்க. மகா மட்டும் கொஞ்சம் அப்செட்டில் உட்காந்துருக்காங்க. அப்போ மகா கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு ஒரு மாதிரி சமாதானம் சொல்கிறாங்க. அதாவது சூர்யா கிளம்பி போனதுனால தான் அப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் மகா வெளியில் வந்ததுக்கப்புறம் என்ன யோசிக்கிறாங்கன்னா, சூர்யா கிளம்பி போனதுனால மட்டும் எனக்கு இந்த நெஞ்சில் படபடப்பு இல்லை, வேறு ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது, அதான் எனக்கு இந்த மாதிரி படபடப்பாக இருக்குது, ஆனால் இதை நான் யார்கிட்ட என்னன்னு சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி மகா வந்து பயந்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வர்யாவை அதாவது அவங்கள கிளம்பிக்கிட்டு ஐஸ்வர்யா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் மூணு பேரும் அப்படியே கிளம்பி படிக்கட்டுலேருந்து இறங்கி வராங்க. இப்போ சித்ரா வந்து அங்கே உட்காந்துருக்காங்க. வழக்கம் போல் பார்த்தோம் அப்படின்னா மனசுக்குள்ளார சந்தோஷப்படுறாங்க. வெளியில் ஒரு பெரிய நாடகத்தை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ கோடீஸ்வரி வந்து போய் அத்தைகிட்ட சொல்லிட்டு வா அப்படிங்கும் போது போய் சொல்கிறதுக்கு போகிறாங்க. ஆனால் ஒன்றுமே சொல்லாமல் சித்ரா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இவங்களுக்கு பதட்டமாக இருக்குது. திருப்பி வந்து பார்த்தோம் அப்படின்னா கையில் ஆரத்திலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு நீ நல்லபடியாக போயிட்டு வாமா, இப்போ தான் என் மனசே திருந்தி இருக்குது, ஆனால் இந்த கௌதம் வந்து சொன்ன பேச்சு கேட்காம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான், என் பேர குழந்தையோட அந்த பாசம் வந்து என் கண்ணை திறந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பஞ்சு டைலாக்லாம் பார்த்தோம் அப்படின்னா சித்ரா பேசுகிறாங்க. இப்போ கோடீஸ்வரி இருந்துக்கிட்டு பரவாயில்ல, நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதே நடக்கும், உங்களுக்கு எப்போல்லாம் பார்க்கணும்னு தோணுதோ அங்கே வீட்டுக்கு வந்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்களாம் என்னை மன்னிச்சிட்டீங்க, ஆனால் ஐஸ்வர்யா என்ன மனசால என்னை மன்னிக்கல, இந்த திடீர் மாற்றத்தை எப்படி அவங்களால ஏற்றுக்க முடியும், ஆனால் நானும் இதே நிலமையில தான் இருந்தேன், என் புருஷன் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க அவங்க வாழ்க்கையை பற்றி ஏதோ ரெண்டு ரீலை ஓட்டுறாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வர்யாவும் அப்படியே ரொம்ப சோகமாக நிற்கிறாங்க. இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஏதோ பெரிய சம்பவம் நடத்த போகிறாங்கங்கிறது தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.